இந்த ஆடியோ பாட்காஸ்டில் நான் ஒரு ரெண்டு ஸ்டோரி சொல்ல போகிறேன். மொதல் ஸ்டோரி, ஒரு சயின்டிஸ்ட்டு செத்து போயிட்டாரு. அவர் மேலோகத்துக்கு போனார். அங்கே ஒரு நாலஞ்சு வாட்ச்மேன் உட்காந்துருந்தாங்க. ஒரு வாட்ச்மேன் வந்து வாங்க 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 சார் அப்படின்னு welcome பண்ணுறான் இவரை. இவர் அவனை பார்த்து கேட்டார், என்னப்பா சொர்க்கம்லாம் ரெடியா எனக்கு, நான் வந்துட்டேன் அப்படிங்கிறாரு. இல்லை சார், ரெண்டு கதவு இருக்கு, ஒன்று சொர்க்கம் ஒன்று நரகம், உங்களோட சாய்ஸு, நீங்கள் எதை வேணாலும் திறந்து போய் உள்ளே இருந்துக்க வேண்டியதான் அப்படின்னு அந்த வாட்ச்மேன் சொல்கிறான். சயின்டிஸ்ட் டென்ஷன் ஆயிட்டாரு. என்னையா இது முட்டாள்தனமா இருக்கு, நான் பூமியில எழுபது வருஷம் வாழ்ந்தேன், அதுல ஐம்பது வருஷம் சயின்டிஸ்டா எவ்வளவோ கண்டுபிடிச்சிருக்கேன், என்னோட எல்லா கண்டுபிடிப்பும் மக்களுக்கு நிறைய நல்லது பண்ணியிருக்கு, என்னை டைரக்டா சொர்க்கத்துக்கு அனுப்புவீங்கன்னு பார்த்தா இங்க என்னடானா சாய்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னாரு. அதுக்கு அந்த வாட்ச்மேன் பொறுமையா பதில் சொல்றான், இல்ல சார் இது ஃபைனல் டெஸ்ட், நீங்க இன்னும் மனுஷனா இருக்கீங்களா அப்படின்னு நாங்க டெஸ்ட் பண்றோம். இங்க நீங்க வந்துட்டீங்க, இது மேலோகம், நீங்க இனிமே மனுஷனா இருக்கக்கூடாது, அந்த வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, அதை டெஸ்ட் பண்றதுக்கு தான் இந்த ஃபைனல் டெஸ்ட், இதுல நீங்க பாஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு ஒரு அஷூரன்ஸ் கொடுக்குறான். உடனே நம்ம சயின்டிஸ்ட் ஒரு மாதிரி நொந்துக்கிட்டு, என்னையா உங்க சிஸ்டம் சொல்லிட்டு போய் ஒரு கதவை திறக்கிறாரு. பார்த்தா அது சொர்க்கம். இந்த பூமியில அவர் என்னென்னலாம் மிஸ் பண்ணாரோ, எதெல்லாம் அனுபவிக்காம விட்டாரோ எல்லாம் அந்த சொர்க்கத்துல இருக்கு. உடனே அங்க இருந்த எல்லா வாட்ச்மேனும் கை தட்டுறாங்க. ஒரு வாட்ச்மேன் கங்க்ராச்சுலேட் பண்றாரு, சார் இனிமே உங்களுக்கு மனித பிறவியே கிடையாது, உள்ள போய் ஜாலியா என்ஜாய் பண்ணுங்கன்னு விசில் அடிக்கிறாங்க. இந்த சயின்டிஸ்ட் ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு டக்குன்னு அந்த கதவை மூடிட்டு குடு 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 குடுன்னு ஓடி போய் பக்கத்துல இருக்க அந்த கதவையும் திறந்தாரு. அங்கேயும் சொர்க்கம், அதே சொர்க்கத்தோட காப்பி இன்னொரு சொர்க்கம். இவர் திரும்பி பார்த்து சிரிக்கிறாரு, பாத்தீங்களா ரெண்டு கதவுலையும் சொர்க்கத்தை வச்சுக்கிட்டு என்ன சும்மா டெஸ்ட் பண்ணி விளையாண்டுட்டு இருக்கீங்க, நான் எந்த கதவை திறந்திருந்தாலும் சொர்க்கத்துக்கு தான் போயிருப்பேன், you silly boys அப்படின்னாரு. உடனே அந்த வாட்ச்மேன், இல்ல sir you are the silly boy, நீங்க இன்னும் மனுஷனாவே இருக்கீங்க, திரும்பி போய் இன்னும் பூமியில ஒரு நூறு வருஷம் இருங்க அப்படின்னு அனுப்பிச்சு விட்டாரு. இந்த கதையிலேருந்து நான் என்ன சொல்ல வரேன், ஆர்வம் இருக்கலாம், ஆனா அந்த ஆர்வம் கோளாறா மாறிடக்கூடாது. Mind it. Next story, ஒரு ஏழை விவசாயி தூங்கிட்டு இருக்காரு. அவர் கனவுல ஒரு தேவதை வருது. நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்க, உன் கொல்லப்பக்கிட்ட ரெண்டு தங்க கட்டி இருக்கு அப்படின்னு அந்த தேவதை சொல்லுது. இந்த விவசாயி கேட்குறான், எங்கம்மா இருக்கு? அந்த தேவதை சொன்னுச்சு, நேத்து உன் பையன் விளையாண்டு போட்டுட்டு போன பாலு உன் கொல்லப்பக்கிட்ட இருக்கு, அந்த பாலு கீழே தோண்டுனீன்னா உனக்கு ரெண்டு தங்க கட்டி கிடைக்கும். அந்த விவசாயி திடுக்குன்னு முழிக்கிறாரு. வேகமா கொல்லப்பக்கிட்டு போய் டார்ச் லைட் அடிச்சு தேடுறாரு பாலை. பாலை கண்டுபிடிச்சிட்டாரு. அந்த பாலு கீழே தோன்றாரு, ஒரு ரெண்டு தங்க கட்டி கிடைச்சிருக்கு. ஐயோன்னு ஆச்சரியமாயிட்டாரு அந்த விவசாயி. உடனே அந்த ரெண்டு தங்க கட்டியும் எடுத்து போய் ஒரு இடத்துல சீக்கிரட்டா வச்சுட்டாரு. அடுத்த நாள் பூரா அவருக்கு ஒரே சந்தோஷம், ஜாலி, ஒரே கொண்டாட்டம். அந்த விவசாயியோட ஒய்ஃபும் பையனும் இப்படியே ஒரு மாதிரி பாக்குறாங்க, என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாலி மூட்ல இருக்காரு அப்படின்னு.
அந்த விவசாயி எப்படா நைட்டு வரும்னு ஒரே ஆர்வமாக இருக்காரு. சூரியனை பார்த்து யோ சீக்கிரம் போயா அப்படின்னு திட்டுறாரு. சூரியன் மறைஞ்சிருச்சு. ஒய்ஃபும் பையனும் தூங்கிட்டாங்க. நம்ம விவசாயியும் தூங்க போறாரு. அப்படியே நிம்மதியாக கண்ணை மூடி தூங்க ஆரம்பிச்சாரு. திருப்பி கனவுல அந்த தேவதை வந்து சொல்லுது, இன்னைக்கு போய் உன் பையன் விளையாண்டு போட்டுட்டு போன பாலை எடுத்தீங்கன்னா அதுல நாலு தங்க கட்டி இருக்கும். உடனே திடுக்குன்னு முழிக்கிறாரு விவசாயி. மணி அஞ்சு. வேகமா கொல்லப்பக்கிட்டு போறாரு. பாலு கொஞ்சம் தள்ளி இருக்கு. உடனே அந்த பாலை எடுத்துட்டு நோண்டி பாக்குறாரு, நாலு தங்க கட்டி இருக்கு. அவசர அவசரமா அதை எடுத்துட்டு போய் சீக்கிரட்டா ஒரு இடத்துல வச்சுட்டாரு. அந்த விவசாயிக்கு ஒரே சந்தோஷம், இது தாண்டா வாழ்க்கை. டெய்லி நம்ம தூங்குறோம், நைட்டு கனவு வந்தோன்னே நேராக போய் தங்க கட்டி எடுத்து அப்படியே ஜாலியாக லைஃப் என்ஜாய் பண்ண போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டாரு. மூணாவது நாள் அதே மாதிரி விவசாயி அப்படியே தூங்கிட்டு இருக்காரு. அவர் கனவுல தேவதை வந்து இன்னைக்கு நைட்டு உனக்கு முப்பது கிலோ தங்கம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி மறைஞ்சிருச்சு. வேகமா முழிச்சு பாக்குறாரு, மணி எட்டு. ஐயோ கொஞ்சம் முன்னாடியே முழிச்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேகமா கொல்லை பக்கிட்டு போறாரு. அவர் ஒய்ஃபு பக்கத்து வீட்டு அம்மாவோட பேசிட்டு இருக்கு. அவர் பையன் பாலை தூக்கி போட்டு தூக்கி போட்டு விளையாண்டுட்டு இருக்கான். நேரா பையன்கிட்ட போய், டேய் நீ காலையில நீ எங்கிருந்து பாலை எடுத்த அப்படின்னு கேட்டாரு. அந்த பையன் முழிக்கிறான். அவன் சின்ன பையன்ல, திரு திரு திருன்னு முழிக்கிறான். ஓங்கி ஒரு அற விட்டாரு அந்த பையனை. ஒய்ஃபுக்கு உடனே கோவம் வந்துருச்சு. நேரா வந்து ஏங்க சின்ன பிள்ளைய போட்டு அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டுச்சு. அந்த அம்மாவை ஒரு அற விட்டான். பயங்கர கோவம். இன்னைக்கு காலையில இவன் எங்கிருந்து அந்த பாலை எடுத்தான்னு எனக்கு இப்ப தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு கத்துறாரு. உடனே ஒய்ஃபு, உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா, பாலை எங்க எடுத்தான்னு அவனுக்கு எப்படி தெரியும்? உடனே ஒரே சண்டை. ஒய்ஃபை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. பையன் அழுவ ஆரம்பிச்சிட்டான். கடைசி வரைக்கும் அந்த பையனுக்கு ஒன்றும் சொல்ல தெரில எங்க பாலை எடுத்தேன்னு. அவனுக்கு ஒன்றும் புரியவும் இல்லை. இவரும் போய் குத்து மதிப்பாக ஒரு நாலஞ்சு இடத்துல தோண்டினாரு, ஒன்றும் இல்லை, வெறும் மண்ணு தான் இருந்துச்சு. அந்த நாள் பூரா அவருக்கு ஒரே சோகமாக உட்காந்துருக்காரு. ஐயோ முப்பது கிலோவாச்சே, முப்பது கிலோவும் தங்கமாச்சே. சரி சரி ஆனதாச்சு, இன்னைக்கு நைட்டாவது நம்ம தூங்கி கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிக்க பார்ப்போம்னு சொல்லிட்டு அலாரெல்லாம் வச்சுக்கிட்டு தூங்குனாரு. அவர் கனவுல தேவதைக்கு பதிலாக போலீஸா வருது. முழிச்சு பார்க்குறாரு, மூணு போலீஸ் நின்றுட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொல்லை பக்கத்து வாங்க அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க. வெளியில வாசப்பக்கட்டு ஒரே மீடியாவா நிக்குது. இவர் வீட்டு கொல்லை பக்கத்துல தங்கம் இருக்கான் அப்படின்னு செய்தியில போடிட்டு இருக்கு. அப்பதான் தெரிஞ்சிச்சு, பக்கத்து வீட்டு பையன் டிக்டாக்ல இவர் தங்கம் எடுத்தது எல்லாத்தையும் போட்டு விட்டான். மூணு மணிக்கு இவர் போய் தோண்டி எடுத்த ரெண்டு தங்கம், அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் எடுத்த நாலு தங்கம், மூணாவது நாள் அவர் ஒய்ஃபையும் பையனையும் போட்டு அடிச்சது, இப்படி எல்லாத்தையும் ஒரு கலவையா போட்டு வீடியோ வைரல் ஆயிருச்சு. ஸோ இந்த கதையிலேருந்து நான் என்ன சொல்ல வரேன், தங்கம் இருக்குன்னு தெரிஞ்சாலும் போய் எடுக்காத, ஏன்னா கேமரா வாட்ச் பண்ணிட்டு இருக்கு.
இந்த பாட்காஸ்டில் கேட்ட எல்லா கதையும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.